மைச்செட்டு போட்டியில போய் ஒலி ஒலி அமைப்பு பங்காளி பேர் என்ன? சேது ரேடியோஸ் முதுகுளத்தூர். வாங்க பங்காளி. மைசெட் அப்புறம் வாங்க போ, வாங்க போ. ஓனர் ஊரா எப்பயுமே சாதாரணமா தான் இருப்பாங்க, அப்பதான் காசு சேர்க்க முடியும். அப்ப இந்த யூடியூப் என் மகன் புரிய வந்த பாண்டி அங்கிட்டு ரெண்டு பேர் இருக்கீங்களே, அத்தா நீ என்னத்தா யூடியூப்பா வேற எதுவும் சமையல் குறிப்பாட்டு இருக்கீங்களே, வீடியோவா வீரம்பலா? வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரைட் ரைட், வாங்கத்தா அந்த பொன்னாடி வாங்கிட்டு போங்க. அன்பு மகன் யூடியூப் சேனல் நம்ம நரிக்குடி அருகாமல குருவினந்தல் பாண்டி அவர்களுக்கு பொன்னாடி போத்து கௌரவப்படுத்துறார்கள். வாங்க. ஐயா அந்த வெடி எம்பிட்டியா இருக்கியா தம்பி? சூப்பாய் எத்தனை வெடி இருக்கு? இப்படி தண்ணியை ஊத்து, இல்லைன்னா என் கவட்டில் கூட வச்சு விடு, இல்லைன்னா என்னைய கூட எரிச்சு விடு. வெடி என்பது இந்திரன் மீடியா என் அன்பு நண்பர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு எல்லாரும் போட்டாச்சா? வேற யாருக்கும் முக்கியத்துவம் இருக்காங்களா? பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்தி மறக்க முடியாத எட்டிச்சேரி கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவேந்திர குல அன்பு உறவுகள், அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேருக்குமே நன்றி. வணக்கம், வணக்கம் பங்காளி.